Praise the Lord. இந்த 36வது நாளிலும் தெய்வீக சுகத்தை பற்றிய தியானத்திற்கு என்னோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த லெந்து நாட்கள்ல இந்த 40 நாட்களும் இந்த செய்தியை கேட்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு வெளிப்பாடுகளும் உங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரட்டும், உங்கள் சரீரத்துல விடுதலை கொண்டு வரட்டும், நீங்கள் சுகத்தை அனுபவிப்பீர்களாக. இந்த தெய்வீக சுகம் அப்படின்னு யோசிக்கும் போது பல நேரங்கள்ல நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவர் சுகமாக்குறார். சிலருக்கு உடனே சுகமாகிறது, சிலருக்கு அது ஒரு ப்ராசஸா இருக்குது. சிலருக்கு சுகம் எங்கிருந்து தொடங்குதுன்னா அவர்களுக்கு உள்ள இருந்து தான் தொடங்குகிறது. கர்த்தர் எப்படி சுகமாக்குகிறார்? ஆண்டவர் பல இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த போது பல விதங்களிலே அற்புதங்களை செய்திருக்கிறார். அதுல நிரந்தரமான அற்புதம் எப்படி நடக்குது, ஒரு சுகம் எப்படி நடக்குதுன்னா உள்ளிருந்து குணமாகுகிற ஒரு சுகம். பல நேரங்கள்ல நம்ம வெளியிருந்து ஒரு அற்புதத்தை பெறணும்னு நினைக்கிறோம். என்னுடைய அற்புதம் உள்ள இருந்தே தொடங்குகிறது. உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 138ஆம் சங்கீதத்தின் 3வது வசனத்தை வாசிக்கிறேன். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். இந்த வசனத்துல கவனிக்கணும், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். உங்களை தைரியப்படுத்தி சுகமாக்க கர்த்தர் எங்க பலன் தருகிறார்னா ஆத்துமாவிலே பலன் தருகிறார். நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய லைஃபை ரெண்டா பிரிக்கலாம். அவுட்டர் மேன், இன்னர் மேன் அப்படின்னு பிரிக்கலாம். அவுட்டர் மேன் யாருன்னா இந்த பாடி, இன்னர் மேன் யாரு அப்படின்னா ஆத்துமா அல்லது மனம் அப்படின்னு சொல்லலாம். உள்ளான மனிதன் எப்படி இருக்கிறானோ அப்படிதான் இந்த மனிதன் இருக்க போறான். அதனாலதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உள்ள ஒரு மனுஷன் சந்தோஷமா இருந்தா அவன் பாடி ஹெல்த்தியா இருக்கும். பல நேரங்கள்ல மருத்துவர்கள் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம உடம்பு சரியில்லைன்னு போகும்போது இப்ப பிபி இருக்கு, சுகர் இருக்குன்னு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ரொம்ப கவலைப்படுறீங்களான்னு கேட்குறாங்க, ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களான்னு கேட்குறாங்க, கோவப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. அப்படின்னா என் மனசுல நான் கோவப்படும் போது, என் மனசுல ஸ்ட்ரெஸ் ஆகும்போது அதனுடைய தாக்கம் வியாதியாக என்னுடைய சரீரத்துல வெளிப்படுகிறது. அப்படின்னா என் மனசுல சந்தோஷம் வந்துருச்சுன்னா வியாதி சுகமாகிறது. அதனாலதான் மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. உள்ள சந்தோஷம் வந்தா சரீரத்துல ஹீலிங் நடக்குது. அப்ப என்னுடைய பாடியை ஹீல் பண்றதுக்கு ஆண்டவர் எங்க எனக்கு பலன் தருகிறாராம்? என் ஆத்துமாவிலே பலன் தந்து தைரியப்படுத்துகிறீர். ஒருவேளை வியாதியோட வலியோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களுடைய ஆத்துமாவிலே உங்களுக்கு பலன் தர விரும்புகிறார். உங்களுடைய ஆத்துமாவில நீங்க பலப்பட்டுட்டீங்க, உங்க ஆத்துமாவில தைரியம் ஆயிட்டீங்க, உங்க ஆத்துமாவில ஒரு விசுவாசம் வந்துருச்சு அப்படின்னா அதனுடைய தாக்கம் எங்க தெரியும்னா உங்க சரீரத்திலே நீங்கள் சுகமாவீர்கள். வேதத்துல ஒரு பகுதி இருக்குது, அன்னாள் என்கிற பெண்மணியை குறித்து வேதத்துல அவர்களுடைய சரித்திரம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அன்னாளுக்கு குழந்தை இல்லாமல் அவள் கஷ்டப்படுகிறாள்.
மற்றவர்களுக்கெல்லாம் குழந்தைகள் இருக்கிறாங்க, இவளுக்கு மாத்திரம் குழந்தை இல்லை. தன்னுடைய கணவரோடு போராடுகிறாள், சண்டையிட்டு பார்க்கிறாள், அவளுக்கு குழந்தை இல்லை. அப்போ ஒரு நாள் அவ என்ன பண்றான்னா, தேவாலயத்திற்கு வந்து தேவாலயத்துல ஆசாரியனுக்கு முன்பாக ஆசாரியன் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆலயத்துக்கு முன்னாடி அவள் ஜெபிக்கிறாள், அழுகிறாள், கண்ணீர் சிந்துகிறாள், தன்னுடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் ஊற்றினாள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். இந்த அன்னாள் ஜெபிக்கிறதை பார்க்கும்போது அந்த ஆசாரியன் கேட்கிறார், என்ன இவள் பிதற்றுகிறாள் அப்படின்னு அவளை பத்தி கேட்கும்போது அன்னாள் சொல்றாங்க, இல்ல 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 இல்ல, நான் பிதற்றலாம் இல்ல, என்னுடைய மனதையெல்லாம் கர்த்தர் சமூகத்துல நான் ஊத்துறேன், எனக்கு இருக்கிற கஷ்டங்களெல்லாம் இது பண்றேன். என்ன வேண்டுதல் செய்கிற? எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும், எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு வேண்டுறேன். அப்போ அந்த ஏலி சொல்றாரு, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த வார்த்தை அவளுக்கு ஊழியம் செய்கிறது. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவள் அந்த இடத்தில் எழும்புகிறாள். இப்போ அவளுக்கு உடனே குழந்தை உண்டாயிருச்சா அப்படின்னா குழந்தை உண்டாகல, ஆத்துமாவில ஒரு பலன் கிடைச்சிருச்சு. என் சூழ்நிலை மாறிடும், எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், நான் கேட்டது எனக்கு கிடைச்சிரும்ன்ற ஒரு தைரியம் எங்க கிடைக்குதுன்னா உள்ள கிடைக்குது, மனசுல கிடைக்குது. அப்போ அன்னாளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அதற்கு பின்பு அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை, பட்டினி இருக்கவில்லை. இதுவரைக்கும் பட்டினியா இருந்தா, துக்க முகமா இருந்தா, சண்டை போட்டா, சாப்பிடாம இருந்து பார்த்தா, ஆண்டவர் மேல கோவிச்சுக்கிட்டு ஆலயத்துக்கே வராமல் இருந்தால், ஆனால் ஒரு முறை ஆலயத்திற்கு வருகிறாள், கர்த்தர் அவள் ஆத்துமாவை பலப்படுத்துகிறார். அவள் ஆத்துமாவை பலப்படுத்தி, போ உன் வேண்டுதல் கேட்கப்பட்டதுன்னு ஆசாரியன் சொன்ன வார்த்தையை கர்த்தருடைய வார்த்தையாவே எடுத்துக்கொண்டு அவள் எழுந்து புறப்பட்டு போகும்போது நடக்குமா நடக்காதான்லாம் போல, நிச்சயம் நடக்கும் என்று சொல்லி அப்புறம் அவள் துக்கமுகமா இருக்கவில்லை, சந்தோஷமா போறா. இனி சண்டை போடல, இனி பட்டினி இருக்கல, சாப்பிடுறா, சந்தோஷமா இருக்கிறா. வேதம் சொல்லுகிறது, அவள் ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுக்கிறாள். அவ சரீரத்தில் இருந்த ஒரு பலவீனம், ஒரு இயலாமை எதினால் சுகமானது தெரியுமா? ஆத்துமாவிலே கர்த்தர் பலன் தந்ததினால் சரீரம் சுகமாகிவிட்டது. இன்றைக்கும் உங்களுடைய சரீர சுகத்துக்காக நீங்க காத்திருக்கிறீங்க அப்படின்னா, சரீரத்திற்கு நீங்கள் மருந்துகளை சாப்பிட்டு சுகமாக்குறது ஓகே, அதை தாண்டி நீங்கள் கேட்கிற கர்த்தருடைய வார்த்தை உங்கள் ஆத்துமாவை பலப்படுத்துகிறதுனால் உங்கள் சரீரங்கள் சுகமாகும், உங்கள் சரீரத்தில் அற்புதங்கள் நடக்கும். கர்த்தர் உங்கள் ஆத்துமாவுக்கு மனதிற்கு பேசி உங்களை தைரியப்படுத்தி உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் பேசுற ஒரு வார்த்தை, சுகமளிக்கிற ஒரு வார்த்தை, உங்களை தேற்றுகிற ஒரு வார்த்தை, உங்கள் மனதில் இருக்கிற பயங்களை நீக்கி, கவலைகளை நீக்கி, சந்தேகங்களை நீக்கி, உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை உண்டாக்கி, ஆத்துமாவிலே ஒரு பலன் தந்து, என் சூழ்நிலை மாறும், என் வியாதி சுகமாகும், நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்வேன் என்று உள்ள ஒரு கிளாரிட்டி, உள்ள ஒரு சந்தோஷம், விடுதலை கிடைச்சிருச்சுன்னா உங்கள் சரீரத்தில் அதனுடைய தாக்கத்தை, மாற்றத்தை நிச்சயம் பார்ப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு எங்க ஊழியம் செய்யணும்? சரீரத்துல ஊழியம் செய்யணும் பிரதர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஆண்டவர் உங்கள் ஆத்துமாவுக்கு ஊழியம் செய்ய விரும்புகிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் தேற்ற விரும்புகிறார். உங்கள் உள்ளான மனுஷனை கர்த்தர் பலப்படுத்த விரும்புகிறார். உங்கள் மனதை பலப்படுத்தி, தைரியம் தந்து, விசுவாசத்தில் பலப்படுத்தி சுகத்தை அனுபவிக்க செய்கிறார். இந்த நாளிலும் என்ன வலியோட, வேதனையோட, பயத்தோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் ஆத்துமாவுக்கு ஊழியம் செய்வதாக. கவலைப்படாதீங்க, நீங்க பயப்படுற காரியம் உங்களுக்கு நடக்காது. உங்கள் ஆத்துமாவை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். நீங்கள் விடுதலை ஆவீர்கள். இப்பொழுது இருக்கிற கஷ்டத்திலேயே நீங்கள் எப்பொழுதும் இருக்க போவதில்லை. இப்பொழுது இருக்கிற வேதனையோடையே நீங்கள் எப்பொழுதும் இருக்க போவதில்லை. இயேசு ஒரு ஸ்திரீயை பார்த்து சொன்னார், உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு. அவர் சொல்லுகிற வார்த்தை உங்கள் ஆத்துமாவை பலப்படுத்தட்டும். நீங்கள் வேதனை நீங்கி சுகமாய் இருப்பீர்களாக, வியாதி நீங்கி சுகமாய் இருப்பீர்களாக, வழி இல்லாத வாழ்க்கை வாழ்வீர்களாக. இயேசுவின் நாமத்துல உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். வழி இல்லாத, வேதனை இல்லாத காலங்கள் உங்களுக்கு தொடங்கட்டும். நீங்கள் கஷ்டப்பட்டது போதும், நீங்கள் பாடுபட்டது போதும். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் ஆத்துமாவை தேற்றட்டும். நீங்கள் சுகமாய் சந்தோஷமாய் உங்கள் குடும்பத்தோடு ஆரோக்கியமாய் வாழ்கிற நாட்கள் உங்களுக்கு வருவதாக என்று நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வருதா? நீங்க அந்த வார்த்தையை பிடிச்சுக்கோங்க. மற்றவர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. தொடர்ந்து இப்படிப்பட்ட சிறிய வெளிப்பாடுகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். என் தேவன் ஆத்துமாவிலே பலன் தந்து உங்களை தைரியப்படுத்த விரும்புகிறார். ஒவ்வொரு முறையும் வார்த்தையை கேட்கும் போது, வேதத்தை படிக்கும்போது ஆத்துமாவிலே பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயம் அந்த ஆத்துமாவிலே நீங்கள் பெறுகிற பலன் உங்கள் சரீரங்களிலே வெளிப்படும். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். என் தேவன் உள்ளான மனுஷனில் ஆத்துமாவில் பலன் தந்து தைரியப்படுத்துகிறவர். இப்பொழுதே இந்த ஜெபத்தில் அவர்கள் இணைந்திருக்கும் போதே அவர்களுடைய ஆத்துமாவில் ஒரு புதிய பலன் வருவதாக. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுல் சொன்னது போல உம்முடைய பிள்ளைகள் பலனடைந்து எல்லாவற்றையும் மேற்கொள்வார்களாக. அவருடைய சரீரங்களில் சுகம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக, வலி நீங்குவதாக, அவருடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா குறைகளும் இயேசுவின் நாமத்தில் நிறைவாவதாக. ஆண்டவரே, உம்முடைய பலத்தினால் ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆத்துமாவை நிறைத்து அவர்களை தைரியப்படுத்தும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.